நூற்றாண்டு விழாவை தொடங்கி தற்போது நிறைவிழா நிகழ்ச்சிகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற காலம் உள்ளவரை கலைஞர் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற எழுபத்தி எட்டாவது நிகழ்ச்சி கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு நிகழ்ச்சிகள் என்று அறிவித்திருந்தோம். அதில் முதல் கட்டமாக ஒரு நாற்பது நிகழ்வுகளை நடத்தி முடித்தோம். இரண்டாவது கட்டமாக அறிவிக்கப்பட்ட நாற்பது நிகழ்ச்சிகளில் பெருமழை வெள்ளம், நாடாளுமன்ற தேர்தல் இடையில் இருபத்தி ஒன்பது நிகழ்ச்சியை தான் அதை நடத்த முடிந்தது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட எண்பதில் இருக்கின்ற பதினோரு நிகழ்ச்சிகளையும் அறிவிக்கப்பட இருந்த இருபது நிகழ்ச்சிகளையும் தொகுத்து இன்றைக்கு முப்பத்தி ஓரு நிகழ்ச்சிகளில் ஒன்பதாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த இனிமையான நிகழ்ச்சியில், அதுவும் மனதார மகிழ்ச்சியோடு இறையன்பர்கள் நம்பிக்கையுள்ளவர்கள் சொல்லுவார்கள், படைக்கின்ற ஆற்றலை படைத்தவன் பிரம்மா என்று. பிரம்மா அல்ல, தெய்வங்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தாய்க்கு நிகரான மகளிர்கள்தான் என்ற ஒரு வார்த்தையில் கர்ப்பப்பையை சுமந்திருக்கின்ற உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்களுடைய நல்லாசியும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய நல்லாசியோடும் நீங்கள் விரும்புகின்ற குழந்தைகளோடு சுகப்பிரசவம் காண இறைவனையும் இயற்கையையும் வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற பகுதிக்கழக செயலாளர் அன்பிற்கினிய ஐசிஎஃப்ஓ முரளிதரன் அவர்களே, மற்றொரு பகுதி கழக செயலாளர் அருமையண்ணன் அன்பிற்கினிய நாகராஜன் அவர்களே, இந்த பகுதியுடைய மண்டல குழு தலைவர் இனிய சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அன்பிற்கினிய சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்துடைய வழக்கறிஞர் பிரிவுடைய அமைப்பாளர் துரைக்கண்ணன் அவர்களே, மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பிற்கினிய தனசேகர் அவர்களே, வட்டக்கழக அன்பிற்கினிய விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி அசோக்குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய தமிழ் அவர்களே, ஊமைத்துரை அவர்களே, பொன்முடி அவர்களே, அன்பிற்கினிய வட்டக்கழக செயலாளர் சேகர் அவர்களே, முருகன் அவர்களே, அதிபதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஆதவமணி அவர்களே, பிடிசி ரவி அவர்களே, அன்பிற்கினிய கலைஞர் மெய்நிகர் நூற்றாண்டு நிகழ்ச்சிகளை தினம்தோறும் பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் அன்பு தம்பி எம்ஜேசி பாபு அவர்களே, அன்பிற்கினிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் சாவித்திரி வீரராகவன் அவர்களே, அன்பிற்கினிய நிர்மலா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பயனாளிகளை தேர்வு செய்வதிலிருந்து அனைத்து பணிகளையும் உடனிருந்து பணியாற்றியிருக்கின்ற என் அன்பிற்கினிய பகுதியினுடைய துறைமுக பகுதியைச் சார்ந்த பொதுக்குழு உறுப்பினர் இனிய சகோதரி கலைச்செல்வி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாற்பத்தி நான்கு ஒட்டுமொத்தமாக மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள். இந்த நாற்பத்தி நான்கு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களில் ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் பெண்கள் என்பதை பெருமிதத்தோடு இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐம்பதை தாண்டி அறுபது சதவீதமாக இந்த மாவட்டத்தில் தான் பெண்கள் அதிகமான அளவு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். அதிலும் பார்த்தால் பள்ளிக்கல்வியை தாண்டாதவர்களும் இந்த மாவட்டத்திலே மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். உயர்நிலை கல்லூரியிலே படித்தவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஏன் வழக்கறிஞரும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். மருத்துவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரே மாவட்டம் கிழக்கு மாவட்டம் என்பதிலே, அதிலும் குறிப்பாக கழகத்துடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லா உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் தான் பெண்களுக்குண்டான உயர்வு தொடர்ந்து கிடைக்கின்றது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாவட்டத்துடைய மருத்துவனுடைய செயலாளர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சாந்தகுமாரி அவர்களே, இந்த மாவட்டத்துடைய மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய மாவட்ட செயலாளர், இந்த இனிய நிகழ்விற்கு பிரசவத்திற்கு பிறகு தேவைப்படுகின்ற பொருட்களை சேகரித்து ஏற்பாடு செய்திருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நாகவல்லி அவர்களே, கொளத்தூர் தொகுதியுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சகோதரி தாவூத் பி அவர்களே, அன்பிற்கினிய அமுதா அவர்களே, சாரதா அவர்களே, அன்பிற்கினிய யோகப்பிரியா அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய திருவிக்கா நகர் பகுதியைச் சார்ந்த அன்பு சகோதரி நம்முடைய மாவட்ட கழக துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன் அவர்களே, அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய அம்பத்தூர் பகுதியைச் சார்ந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் பூர்ணிமா அவர்களே, அமுதா அவர்களே, உஷா அவர்களே, அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் நம்முடைய ஸ்ரீதனி அவர்களே, லதா அவர்களே, மாவட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா உட்பட பொற்கொடி உட்பட எங்கு நிகழ்வு நடந்தாலும் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இரவென்றாலும் சரி, பகல் என்றாலும் சரி, பொதுக்கூட்டம் என்றாலும் சரி, கடந்த கால அதிமுக ஆட்சியில் சிறைவாசம் என்றாலும் சரி, ஊர்வலம் என்றாலும் சரி, மாநாடு என்றாலும் சரி, மகளிர்களை சேகரித்து முன்னிறுத்துவதிலே அயராது இன்று வரையில் பாடுபட்டு வந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்துடைய மகளிரணி அமைப்பாளர் என் அன்பு சகோதரி மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் சுதா தீனதயாளன் அவர்களே, மற்றொரு தொண்டரணியுடைய மாவட்டத்துடைய மாவட்ட அமைப்பாளர் இணை பிரியாமல் ஒற்றுமையோடு பல ஆண்டு காலமாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இருவருக்கு நிகர் இருவர் என்ற வகையிலே விட்டு கொடுத்து சென்று இயக்கப்பணி சிறப்பாக செயல்படுவதற்கு காரணமாக இருக்கின்ற தொண்டனுடைய மாவட்ட அமைப்பாளர் என் அன்பு சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் எம்சி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வெற்றி வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் முடிந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகிவிட்டார். அடுத்த கட்டத்திற்கு மாண்புமிகு தளபதி அவருடைய ஆட்சி நூற்றுக்கு நூறு எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் பெற்றோமோ அதுபோல் நூற்றுக்கு நூறு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை ஈட்டுவதற்கு களப்பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்ற அன்பிற்கினிய கலாநிதி வீராசாமி அவர்களே, அவர் புன்னகையில சொல்லிட்டார் ஓகேன்ட்டு, டபுள் ஓகே தான். அன்பிற்கினிய நாங்கள் அழைக்கின்ற போதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற கழக மகளிரினுடைய செயலாளர் ஏலன் டேவிட் அவர்களே, அன்பிற்கினிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு வலுதேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி சிறந்த முறையில் அமைப்பதற்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் கழக தோழர்களுக்கும் மகளிரணி சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சி வசந்தத்தோடு நல்ல குழுகுழு என்ற காற்றோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதல் மேடை வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய அன்பிற்கினிய எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் டெபாசிட் இழக்க செய்து தன்னுடைய பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றும் உண்டு. அது எந்த சூழ்நிலை என்றாலும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு இயக்கத்திற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கின்ற என் அன்பு சகோதரி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்வு என்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பது முடிந்த ஒன்று. ஆனால் நாம் எதிர்நோக்கி இருப்பது அடுத்த சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி மூன்று மாதங்கள் இருக்கின்றது என்று இல்லாமல், சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே நாம் பணிகளை துவங்கினோமோ அதைவிட இரண்டு மடங்கு வேகத்தோடு சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்நோக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சியினுடைய சாராம்சம். எந்த விதமான தியாகத்திற்கும் எந்த விதமான அர்ப்பணிப்புக்கும் ஆட்சியில் நடைபெறுகின்ற நலத்திட்டங்களுக்கும் ஆட்சியை தவிர்த்து கட்சியின் சார்பிலே நடைபெறுகின்ற நலத்திட்டங்களும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தால்தான் இது தொடரும் என்பதை மக்களுக்கு உணர்த்துகின்ற பிரச்சாரத்தை நாம் தொடங்க வேண்டும். பொருளாதாரம் என்றாலும் சரி, பெண்ணினத்துடைய பாதுகாப்பு என்றாலும் சரி, கல்வி என்றாலும் சரி, அடிப்படை கட்டமைப்புகள் உயர்வதென்றாலும் சரி, சட்டம் ஒழுங்கு சீரான நிலையில் இருக்க வேண்டும் என்றாலும் சரி, இனத்தால் மொழியால் ஜாதியால் மக்கள் பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதல்வரை முதலமைச்சராக்கி காட்டுகின்றதுதான் கலைஞர் நூற்றாண்டு விழாவினுடைய சபதம் என்பதை கூறி நல்ல நிகழ்விற்கு ஒத்துழைத்த அனைவரையும் நன்றியோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.